முன்னால் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم في القرآن المجيد اهدنا الصراط المستقيم. وقال رسول الله صلى الله عليه وسلم القرآن حجة لك أو عليك. صدق رسول النبي الكريم. அகிலத்தை படித்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து சஹாபாக்கள் மீதும் இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் முக்கியமாக நம் பெற்றோர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாக மூன்று வேதங்களை இறக்கியுள்ளான். மூன்று வேதங்களையும் மூன்று ரசூல்மார்களுக்கு கொடுத்துள்ளான். ஆனால் அந்த மூன்று வேதங்களும் மக்கள் தனக்கு சாதகமான முறையில் மாற்றி அமைத்துக் கொண்டார்கள். ஆனால் குர்ஆன் அன்று இறக்கிய நாள் முதல் நாளை மறுமை நாள் வரை குர்ஆனில் இருந்து எவராலும் ஒரு வார்த்தை கூட மாற்ற முடியாது. ஏனென்றால் குர்ஆன் அல்லாஹ் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான். அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை தனது ரசூலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கியதாகும். இந்த குர்ஆன் பல்வேறு விதமான சஹாபாக்களால் பாதுகாத்து இந்த உம்மத்தினர்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒன்றாகும். உதாரணமாக நான் சொல்ல விரும்புகிறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா குர்ஆனை கொடுத்தான். அதை பாதுகாப்பதற்காக சஹாபாக்கள் பல்வேறு விதமான கஷ்டங்களை பட்டார்கள். மேலும் பல்வேறு வழிகளின் மூலம் இந்த குர்ஆனை பாதுகாத்தார்கள். வரலாற்று சம்பவம் ஒன்றை கூற விரும்புகிறேன். ஒரு நாள் ஒரு போர் நடக்கிறது. அந்த போரிலே 40 ஹாஃபில்கள், குர்ஆனை மனனம் செய்த 40 ஹாஃபில்கள் பங்கேற்றுக் கொள்கிறார்கள். அப்பொழுது அந்த போரில் 40 ஹாஃபில்களும் ஷஹீதாகி விடுகிறார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயப்படுகிறார்கள், இந்த குர்ஆன் இல்லாமல் போய்விடுமோ என்று.
அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு சிந்தனை ஏற்படுகிறது. என்னவென்றால், இந்த குர்ஆன் அனைத்தையும், குர்ஆனின் ஆயத்துகள் அனைத்தையும் ஒன்றாக தொகுத்து ஒரு கிதாபாக உருவாக்க வேண்டும் என்று. அந்த சிந்தனையை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறுகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒப்புக்கொண்டு அனைத்து ஆயத்துகளையும் அனைத்து சஹாபாக்களிடமிருந்து எடுத்துக்கொண்டு ஒரு குர்ஆனை கிதாபாக தொகுக்கிறார்கள். மேலும் குர்ஆனை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல் குர்ஆன் ஹுஜ்ஜத்து லக அவ் அலைக. இதற்கு பொருள் என்னவென்றால், குர்ஆன் உங்களுக்கு சாதகமாகவும் சாட்சி சொல்லும், குர்ஆன் உங்களுக்கு பாதகமாகவும் சாட்சி சொல்லும். சாதகம் பாதகம் என்றால் என்ன? சாதகம் என்றால் ஒருவர் குர்ஆனை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு கற்றுத்தருகிறார். மேலும் குர்ஆனை கற்றுக்கொண்டு நல்ல அமல்களை செய்ய கற்றுத்தருகிறார். இதுவே சாதகமாகும். இதுவே பாதகம் என்றால் என்ன? பாதகம் என்பது ஒருவர் குர்ஆனை கற்றுக்கொண்டு மற்றவருக்கு பிறர்கள் கற்றுத்தரவில்லை. குர்ஆனை கற்றுக்கொண்டு தீய தீய பழக்கத்திலும் கெட்ட விஷயங்களிலும் செயல்படுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஒரு நாள் இரவு அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு கனவு வருகிறது. அந்த கனவிலே இரண்டு வானவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையை பிடித்து இழுத்து எங்களுடன் வாருங்கள் என்று கூறுகிறார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லும் பொழுது அவர்களுக்கு பல நிலைகள் ஏற்பட்டது. அதில் ஒரு நிலை, ஒருவர் படுத்திருக்கிறார், வானத்தை பார்த்து படுத்துள்ளார். அவர் மீது ஒரு வானவர் பாறாங்கல்லை தூக்கி வந்து தலையில் போடுகிறார். அப்போ தலை சிதறி விடுகிறது. அந்த பாறை உருண்டு உருண்டு செல்கிறது. அப்பொழுது அந்த வானவர் பாறையை எடுக்க செல்கிறார். சென்று பாறை எடுத்து வருவதற்குள் அந்த சிதறிய தலை முன்பு எப்படி இருந்ததோ அது போலவே திரும்பியும் மாறிவிட்டது. அதுபோல மீண்டும் அந்த மாணவர் அந்த தலையில் கல்லை பாறையை போடுகிறார். அந்த மீண்டும் அந்த தலை சிதறுகிறது. அதுபோல் மீண்டும் மீண்டும் நடக்கிறது. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வானவரிடம் கேட்கிறார்கள், இவர் ஏன் இப்படி துன்பப்படுகிறார்கள் என்று. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இவர் குர்ஆனை கற்றுக்கொண்டு பிறருக்கு கற்றுத்தரவில்லை, இவர் குர்ஆனை கற்றுக்கொண்டு தீய வழியில் செயல்பட்டுள்ளார், இவர் குர்ஆனை தவறான அர்த்தங்களை வைத்துள்ளார் என்று. அப்பொழுது ஒரு நபர் இருக்கிறார். அவரிடம் ஒரு குறிப்பேடு உள்ளது. அந்த குறிப்பேட்டில் உள்ள அனைத்தும் நல்ல அமல்களே உள்ளது. அந்த குறிப்பேடு ஒரு நபரிடம் கிடைக்கிறது. அந்த நபர் அதை படித்து புரிந்து கொண்டு அதில் உள்ள நல்ல அமல்களை மற்ற மக்களுக்கும் கற்றுத்தருகிறார், அவரும் செயல்படுத்துகிறார். எனவே இவர்கள் அனைவரும் சொர்க்கம் செல்கிறார்கள். மேலும் மற்றொரு நபரிடம் கிடைக்கிறது. அந்த நபர் அந்த குறிப்பேட்டில் உள்ளவற்றை தவறான அர்த்தத்தில் புரிந்து கொண்டு மக்களுக்கு தவறான விஷயத்தை கற்றுத் தருகிறார். இதனால் இவரும் அந்த மக்களும் நரகத்திற்கு செல்கிறார்கள். ஒரு நபர் நாளை மறுமையில் அல்லாஹுவிற்கு முன்னால் நிற்கும் பொழுது அங்கு இருக்கும் ஒரு குர்ஆன் கூறும், யா அல்லாஹ், இவர் இந்த குர்ஆனை அதிக அதிகமாக ஓதி நல்ல அமல்களை செய்தார், மேலும் இந்த குர்ஆனை புரிந்து கொண்டார் என்று கூறும் பொழுது, யா அல்லாஹ், இவருக்கு சொர்க்கத்தை கொடுப்பாயாக என்று அந்த குர்ஆன் கேட்கும். மேலும் மற்றொருவர் நாளை மறுமையில் அல்லாஹுவிற்கு முன்னால் நிற்கும் பொழுது அப்பொழுது அங்கிருந்த குர்ஆன் கூறும், யா அல்லாஹ், இவர் இந்த குர்ஆனை அதிக அதிகமாக ஓதியுள்ளார், ஆனால் தவறாக புரிந்து கொண்டு மேலும் தவறான வழியில் அமல் செய்த காரணத்தினால் இவருக்கு நரகத்தை கொடுப்பாயாக என்று அந்த குர்ஆன் கேட்கும். எனவே நாம் குர்ஆனை அதிக அதிகமாக ஓதி நாம் கேட்டதின்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.